அனைத்து மதத்திற்கும் இந்த அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் தான் பாதுகாப்பு. இந்த அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் தான் அடையாளம். இந்த அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் தான் உயிர். இந்த அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் தான் அடையாளம். இதை அழிக்க வேண்டும் என்று அண்ணாமலை இல்லை, ஆண்டவனே வந்தாலும் அண்ணாமலை அப்பனே வந்தாலும் அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை எவனாலும் தொட்டு பார்க்க முடியாது. சாமானிய தொண்டன் புரட்சி தலைவி அம்மா மீது ஆணையாக, புரட்சி தலைவர் மீது ஆணையாக, எங்கள் புரட்சி தலைவர் எடப்பாடி எந்த எந்த விதமான எதிர்ப்புக்கும் தயாரா இருக்கோம் நாங்க. எந்த விதமான தியாகத்துக்கும் தயாரா இருக்கோம். சும்மா இந்த பூச்சாண்டி காட்டுறது, இந்த ஐயாங்கிறது, இந்த இதெல்லாம் என்ன? நீ எங்க இருந்த, எங்க வந்த, எங்க போன, உன்னுடைய வரலாறு என்ன? நீ என்னமோ என்னமோ நீதான் இப்போ இந்த நாட்டவே காப்பாத்த பிறந்த மாதிரி பேசுற. அதெல்லாம் ஒரு அளவு இருக்குடா தம்பி. அதனால கொஞ்சம் பார்த்து பேசு, நிதானமா பேசு. நாங்கெல்லாம் பேச ஆரம்பிச்சோம்னு வச்சுக்கோ, வேஷ்டியை கழட்டிட்டு ஓடி இருந்தீங்களா. நாங்கெல்லாம் கட்சி கட்டுப்பட்டு, எங்க பொதுச்செயலாளர் கட்டுப்பட்டு நாங்க பேச முடியும். எங்க கடைக்கோடி தொண்டை எனக்கு பதில் சொல்றதுக்கு அண்ணாமலை அவன் பேசுறது பாருங்க, சகிக்க முடியலங்க. லேகி விற்கிற மாதிரி இருக்கிறான். ஐயா ஐயா இது நடந்துச்சு ஐயா, இது போச்சு ஐயா, இந்த லேகியம் நீங்க சாப்பிடுங்க ஐயா, காலையில உங்களுக்கு காய்ச்சல் சரியா இல்லைன்னா மாலையில வாங்க ஐயா, மாலையில சரியா இல்லைன்னா காலையில ஐயா, வாங்கய்யா வாங்கய்யா வாங்கய்யா, உடனே வாங்கய்யா, இல்ல லேகியம் தீர்ந்து போயிருங்க, இதை நீங்க பயன்படுத்திக்கலன்னா வாய்ப்பு நழுவி போயிருங்க, இந்த சந்தர்ப்பத்தில் இந்த லேகியத்தை விற்கலன்னா இனிமேல் விற்கவே முடியாதுங்க ஐயா. இந்த லேகியம் ஐயா இது வந்துங்க நீங்க வந்து உங்களுக்காக தயாரிக்கப்பட்டதுங்கய்யா ஐயா, இதை நீங்க யாரையும் நம்ப தேவையில்லைங்க, நீங்க நான் சொல்றீங்க நீங்க சாப்பிடுங்க, செத்தா என்னை வந்து பாக்காதீங்க, உயிரோடு இருந்தா என்னை வந்து பாருங்க. இப்படி பேசுறாங்க அந்த ஆளு. இதை போடுங்க, நீங்க என்ன ஆனாலும் பரவாயில்ல, எதுக்கு துடிச்சாங்க இருக்காங்க? என்னங்க ஒரு அக்கு ஒரு அளவு வேணாமா? ஏங்க ஐம்பத்தி ரெண்டு வருஷம் இந்த இயக்கம், புரட்சி தலைவர் கண்ட இயக்கம், அம்மா கண்ட இயக்கம், ரத்தத்தை வேர்வையா சிந்தி தன்னை அர்ப்பணிச்சு இந்த இயக்கத்தை வளர்த்து, தமிழ் மொழியை வளர்த்து, தமிழ் இனத்தை வளர்த்து, எதுவுமே தெரியாம காலையில எந்திரிச்சு வந்து இவன் பாட்டுல வாய்க்கு வந்ததை பேசுறான், நீங்களும் போடுறீங்க, அதெல்லாம் நீங்க கேள்வியா கேக்குறீங்க. எங்க பொதுச் செயலாளர் எடுத்த முடிவு தாங்க இறுதியான முடிவு. அதனால இந்த அவங்க வந்து எங்களை அழைக்கிறது வந்து அவங்க வந்து அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்துடைய வலிமையை, அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்துடைய மக்கள் செல்வாக்கை தெரிந்த தலைவர்கள், டெல்லியில இருக்கிற தலைவர்கள், அதனாலதான் அழைப்பு கொடுக்குறாங்க. இந்த முட்டாள்கள்லாம் எதுவுமே தெரியலையா? எதுவுமே தெரியாதவன் எப்படி வந்து பேசுவான்? ஆகவே இதெல்லாம் வந்து வன்மையா கண்டிக்கத்தக்கது. அது என்ன என்ன வேணாலும் வையட்டு நான் தயாரா இருக்கேன். நான் எதுக்கு அதுக்கு கேள்வி என்கிட்ட திரும்ப கேளுங்க, நான் பதில் சொல்றேன். என்னம்மா இவன் தான் தமிழ்நாட்டை காக்க வந்த மாதிரி. முதல்ல வந்து இந்த தேர்தலுக்கு அப்புறம் வந்து மறுபடியும் ஒரு பிரஸ் மீட் போட்டு சொல்றேன். நான் ஒண்ணுமே இல்லைங்க, பூஜ்ஜியம். இப்ப ஒரு ஐம்பது பேரை சம்பளத்துக்கு வச்சுக்கிட்டு சமூக வலைதளங்கள்ல போட்டுக்கிட்டா நீங்க தலைவர் ஆயிருவீங்களா? எந்த தேர்தல் நீ ஜெயிச்சிருக்க? நான் சொல்றேன், நான் சாமானிய தொண்டன். அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்துடைய செல்வாக்கால், அம்மாவின் செல்வாக்கால், புரட்சி தலைவர் செல்வாக்கால், எடப்பாடியார் செல்வாக்கால் மூணு தேர்தல் நின்றுருக்கேன், மூணு தேர்தல் ரெட்டை நின்றுருக்கேன், மூணு தேர்தல் ஜெயிச்சிருக்கிறேன். அந்த அனுபவத்துல சொல்றேன்.
சட்டமன்றத்துல பத்தாண்டு அமைச்சரா பதவி பிரமாணம் எடுத்து அந்த பணியாற்றி இருக்கிற அனுபவத்துல சொல்றேன். நீ இன்னும் ஒரு கவுன்சிலர் கூட ஜெயிக்கல, அதுக்குள்ளே பிரதமர் ஆகணும்னு நினைக்கிற. மோடி கொஞ்சம் எச்சரிக்கை அண்ணாமலைகிட்ட இருக்கிறது நல்லது. இல்லாட்டினா அது என்ன விவரம் நடக்கும்னு தெரியாது. நன்றி, வணக்கம்.
சார், இந்த உங்களோட ஏற்கனவே தேமுதிக வந்து பதினாலு தொகுதி கொடுத்தா அவங்களோட சேர்ந்துட்டு இருந்தாங்க.
தலைவரே, நான் தான் சொல்றேன்ல, பாரதிய ஜனதா கட்சியோடு எங்களுக்கு கூட்டணி இல்லை. மற்றவர்கள் எல்லாம் தாய் உள்ளத்தோடு சிவப்பு கம்பளம் விரித்து வரவேற்பதற்கு, தமிழ்நாட்டு மக்களின் நலனுக்காக வரவேற்பதற்கு தயாராக இருக்கு. அது எத்தனை இதெல்லாம் பெரியவங்க பேசிக்கிறோம் தலைவரே, இதெல்லாம் மரத்தடியில இருந்து பேசுறதா?